என்னம்மா?
என் பேர் சுதாங்கண்ணே.
எங்கே கடை வச்சிருக்கீங்கம்மா?
ஆடக்கார தெரு.
என்ன கடை வச்சிருக்கீங்க?
இட்லி கடைங்கண்ணே.
இட்லி எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஊனமுற்றோருக்கு 1 ரூபாங்கண்ணே. மித்த தொழிலாளர்களுக்குனா 4 ரூபாங்கண்ணே.
இல்லை, இது மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
1 ரூபா, 1 ரூபா.
1 ரூபாய். சாப்பாடு கொடுக்குறீங்களா?
சாப்பாடு கொடுக்குறேங்கண்ணா.
ஒரு இட்லி எவ்வளோம்மா?
ஒரு இட்லி 1 ரூபாங்கண்ணே அவங்களுக்கு.
ஆ.
சாப்பாடு வந்து 10 ரூபா, மீன் குழம்பு சாப்பாடு.
ஆ.
மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் 10 ரூபா.
10 ரூபா. ஆ.
மித்தவங்களுக்கு 60 ரூபாண்ணே.
சரி சரி சரிம்மா. இப்போ வந்து எத்தனை வருஷமாக கடை வச்சிருக்கீங்கம்மா?
இப்போ ஒரு 3 மாசமாக தாங்கண்ணே வச்சு.
ஆ, கட்டுப்படி ஆகுதா?
ஆகுதுங்கண்ணா.
இல்லை, எதுக்காக அந்த மாற்றுத்திறனாளிக்கு வந்து இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
இல்லைண்ணா, எனக்கு சின்ன வயசுலேருந்து அவங்களெல்லாம் பார்த்தா கொஞ்சம் இறக்கப்படுவேன்.
ஆ.
சரி, அதுக்காண்டி சரி இட்லி கடை வைக்கிறோமே அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கண்ணே.
நீங்கள் எதாவது கேளுங்க, சொல்கிறேன்.
சரி, இப்போ மாற்றுத்திறனாளிக்கு வந்து இது வாங்குறாங்களா இங்கே?
அம்மாவுக்காண்டி ஹெல்ப் பண்ண.
ஆ, வாங்குறாங்க.
சரி, இப்போ ஒரு இட்லி எவ்வளோ கொடுக்குறீங்க உங்களுக்கு?
1 ரூவான்னு கொடுக்குறோம்.
ஆஹா. சட்னியோட கொடுப்பீங்களா?
ஆ.
சரி, தொடர்ந்து கொடுப்பீங்களா?
தொடர்ந்து கொடுப்போம்.
ஆஹா. இப்போ நைட்டு சாப்பாடு உண்டா?
ஆ, நைட்டு சாப்பாடு உண்டு.
அது மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அதுவும் 1 ரூபாங்கண்ணா.
அதுவும் 1 ரூவா தான்.
ஓஹோ, இரவுல இட்லி உண்டு.
ஆ, இருந்து.
சரி, மாற்றுத்திறனாளி எப்படி தெரியும்? சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா இல்லை வந்து ஆளை பார்த்து கொடுப்பீங்களா?
அல்ல, அவங்களே வந்து வாங்குவாங்கண்ணே.
இல்லை இல்லை, அவங்களாவே வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ. உங்கள் பேர் தம்பி?
சூர்யா.
இந்த கடை பேர் என்ன?
புஷ்பராணி.
கடை பேர்?
புஷ்பராணி கடை பேர்.
புஷ்பராணி இட்லி கடையா?
உணவகம்.
முழுசா சொல்லுங்க.
புஷ்பராணி உணவகம். 6379234011. அடுத்த 744898932247.
சரி, இப்போ ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு கொடுப்பீங்களா கொண்டாந்து?
ஆ, கொடுப்போம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஹாஸ்டலுங்களுக்கு ஹோமுக்குன்னு கேட்டிருந்தா அது ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆ ஆ ஆ. ஆர்டர் பேரில் கொடுப்பீங்களா?
ஆமாம்.
வியாபாரத்திலும் மனிதநேயம் வேண்டும் என்ற அடிப்படையில் தஞ்சையில் மானஞ்சாவடி அருகே உள்ள ஆடக்கார தெருவில் ஒரு தள்ளுவண்டியில் விற்பனை செய்யும் புஷ்பராணி உணவகம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இட்லி வெறும் 1 ரூபாய்க்கும் சாப்பாடு மதியம் சாப்பாடு மீன் குழம்புடன் ரூபாய் 10 ரூபாய்க்கும் வழங்கி மாற்றுத்திறனாளிகளை கௌரவிப்பதுடன் அவர்கள் பசியையும் போக்கி வருகிறது.
பாரதி கண்ட புதுமை பெண் போல உழைத்து வாழ வேண்டும், அதே நேரம் மனித நேயத்துடன் வியாபாரம் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட புஷ்பராணி சாதாரண தள்ளுவண்டியில் உணவகம் நடத்தி வந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மனிதநேய அடிப்படையில் அவர்களுக்கு கௌரவம் அளித்து அவர்களது பசியையும் போக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தனது உணவகத்தை நடத்தி வருகிறார். சாதாரண ஏழை எளியவர்களுக்கு மிக குறைந்த விலையில் உணவுகள் வழங்க வேண்டும். அதே நேரம் மாற்றுத் திறனாளிகளுக்கு இட்லி வெறும் 1 ரூபாய்க்கும், தோசை வெறும் 1 ரூபாய்க்கும், மதியம் சாப்பாடு மீன் குழம்புடன் மிக ருசியாகவும் சத்தாகவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வெறும் 10 ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகிறார் சேவை மனப்பான்மையுடன் புஷ்பராணி என்ற இந்த பெண்மணி. தனக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 1 ரூபாய்க்கு இட்லியும் 10 ரூபாய்க்கு மீன் குழம்பு சாப்பாடும் தினமும் அளிப்பது மன திருப்தியை கொடுக்கிறது. நிச்சயம் கடவுள் தனக்கு அதை ஈடுகட்டுவார் என்ற நம்பிக்கையுடன் நடைபோட்டு தனது சேவை புஷ்பராணி உணவகத்தை நடத்தி வருகிறார் இந்த அன்பு உள்ளம் கொண்ட புஷ்பராணி. தஞ்சாவூர் பழைய மாரியம்மன் கோவில் சாலையில் உள்ள ஆடக்கார தெருவில் தள்ளுவண்டியில் தனது மூன்றாவது மகனுடன் திருமதி புஷ்பராணி சேவை உணவகத்தை நடத்தி வருகிறார். புஷ்பராணி கூறும்போது, தனது 2 மகன்களுக்கு திருமணம் முடித்து விட்டேன். கடைசி மூன்றாவது மகனுக்கும் திருமணம் முடித்துவிட்டு தொடர்ந்து இந்த சேவை உணவகத்தை, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை மனப்பான்மையுடன் செய்யும் வகையில் இந்த உணவகத்தை கடைசி வரை தொடர்ந்து நடத்துவேன் என்று உணர்ச்சி பூர்வமாக கூறினார் புஷ்பராணி. Freedom News, சக்தி சாமிநாதன். நன்றி, வணக்கம்.